ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கிய அப்டேட்டு, பிஎம் கிசானில் திட்டத்தில் மூலமாக இருபத்தோராவது தவணை எப்போ சார் வரும்ன்ற மாதிரி நிறைய பேரோட கொஷினாக இருந்தது. தீபாவளிக்கு முன்கூட்டியே வருமான்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் கழித்து இப்போ கொடுத்துருக்காங்க முக்கியமான அப்டேட்டு. இன்று நான் அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மதியம் ஒன்றரை மணிக்கு பிஎம் கிசான் திட்டத்தில் பணம் வர வைக்கப்படும் சொல்லிட்டு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல் என்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்துக்கு வருகிறார் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்துக்கு வராரு. இயற்கை விவசாயத்தை பற்றி முக்கியமான அப்டேட்லாம் கொடுத்துட்டு வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்று பிஎம் கிசான் திட்டத்தில் பத்தொம்போதாவது தவணை மதியம் ஒன்றரை மணிக்கு ரிலீஸ் செய்யப்படும் சொல்லிட்டு வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார் சொல்லியிருக்காங்க. பேரிடர் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் இமாச்சல பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற மாநிலங்கள் விவசாயிகளுக்கு கணக்குகளுக்கு ஏற்கனவே நிதி பெறப்பட்டது. அதே போல் இன்று பிரதமர் மோடி இன்று தமிழகத்துக்கு வந்துள்ளதனால் பிஎம் கிசான் உத்தவ் தினத்தை குறித்து வகையில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பிரதமர் கிசான் திட்ட சம்மான் நிதி யோஜனா இருபத்தோராவது தவணை நாடு முழுவதும் உள்ள ஒம்பது கோடி விவசாயிகள் வங்கி கணக்குகளுக்கு பதினெட்டாயிரம் கோடி கிட்ட ம வர வைக்கப்பட சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் முக்கியமான அப்டேட் என்ன பண்ணணும்னா, இகேஒய்சி பண்ணாதவங்க கூடிய விரைவில் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பயனாளிகள் அடையாளத்தை நிரூபிக்கும் அவர்கள் இகேஒய்சி நிறைவு செய்வதற்கு பிஎம் கிசான் திட்டத்தில் முக்கிய தூணாக ஆதார் உள்ளது. விவசாயிகள் இப்போது பின்வரும் விருப்பங்களில் ஒன்றை பயன்படுத்தி தங்கள் இகேஒய்சி செய்ய முடியலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பயோமெட்ரிக் அடிப்படையிலும் செய்யலாம் அல்லது முக அங்கீகார அடிப்படையிலும் செய்யலாம். விவசாயிகளை மையமாக கொண்ட டிஜிட்டல் உள்ள கட்டமைப்பு இந்த திட்டத்தின் நன்மைகளுக்கு நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாயிகளும் இந்த இடையர்களில் ஈடுபடாமல் இருக்க செயல்படுகின்றன சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடி விவசாயிகளுக்கு, அதுவும் தமிழகத்துக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. அதுவும் மதியம் ஒன்றரை மணிக்கு தமிழ்நாட்டில் தான் இதுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாரு. இருபத்தோராவது தவணையை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி வேளாண் துறை அமைச்சர் சிவ சிவராஜ் சிங் சௌகான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இன்றைக்கி மதியம் ஒன்றரை மணிக்கு வந்துடும். இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளை காலை போயிட்டு நீங்கள் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அனைத்து விவசாய வங்கி கணக்கிலும் ரெண்டாயிரம் ரூபாய் வர வைக்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இகேஒய்சி பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணிடுங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் csc சென்டர்னு சொல்லிட்டு இருக்கோம், மத்திய அரசாங்கத்தால் நடப்படும் இ சேவை மையம் மாதிரி. அந்த சென்டருக்கு போயிட்டுனா பிஎம் கிசானுக்கு இகேஒய்சி வெரிஃபை பண்ணணும்னு சொன்னீங்கன்னாக்கா உடனடியாக ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு உடனடியாக உங்கள் கை ரேகை வச்சு இகேஒய்சி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சிம்பிள் மெத்தடு தான். நீங்களும் இகேஒய்சி பண்ணாதவங்க இன்றைக்கே பண்ணிவிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.